சார், இன்றைய முதல் செய்தியாக, எப்படா நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், எப்படா இந்த இந்துக்கள் கொண்டாடுகிற கோவில் திருவிழாக்களெல்லாம் நடக்க விடாம முட்டுக்கட்டை போடலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கிறது. நம்ம ஒவ்வொரு வருஷமும் குறிப்பா இந்த மே மாதங்கள்லையும் மற்ற விசேஷ காலங்களையும் நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில இப்போ மக்களவை தேர்தலை காரணம் காட்டி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வளத்தி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு மாரியம்மன் கோவில்ல கூழ் ஊத்தும் அந்த விழா வந்து வருட வருடா வருடம் அங்கே நடக்கும். அதுக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோவில் நிர்வாக குழு சார்பில் வளத்தி காவல் நிலையத்தில் ஒரு அனுமதி கடிதம் ஒன்று விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு அனுமதி வழங்கப்படாமல் அந்த கடிதத்தை வந்து இவங்க நிராகரிச்சிருக்காங்க காவல் நிலையத்தில். அதை எதிர்த்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொ தொட தொடர்றாங்க, எங்களுக்கு வந்து அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அரசு தரப்பு வழக்கறிஞராக ஒருத்தர் பாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு கலந்துக்கிட்டு அதில் பேசுகிறாரு. அப்போ அவர் அவரோட வாதங்களை முன்வைக்கும் பொழுது, மக்களவை தேர்தலுக்கு விதிமுறைகளை உட்பட்டு தான் நாங்கள் வந்து இதை தடுத்து இது வந்து வேணாம்னு சொல்கிறோம், அதனால தான் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அவரோட வாதங்களை வைக்கிறாங்க. இவர் அப்புறம் ரெண்டு தரப்புலையும் விசாரித்த நீதிபதி, இது வந்து முற்றிலும் தவறானது, நீங்கள் வந்து அப்படி பண்ணக்கூடாது, மக்களவை தேர்தல் வாக்கு சேகரிப்போ இல்லை ஓட்டிங்கோ முடிஞ்சிருச்சு நம்ம தமிழ்நாட்டில், ஆனால் இதை ஒரு காரணமாக வச்சு நீங்கள் அதை தடு தடுக்க தடுக்கணும்னு நினைக்கிறது அது வந்து தவறு அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் போலீஸாருக்கு வந்து ஒரு கண்டிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தலாம், திருவிழாக்களையும் நடத்தலாம், இதை காரணமாக நீங்கள் காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு மூணு விஷயங்கள் நான் சொல்லணும், முதல்ல சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல நம்முடைய திருவிழாக்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாளில் பரம் பாரம்பர பாரம்பரியமாக நடத்தப்படக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு. சித்ரா பௌர்ணமி. இப்போ சித்ரா பௌர்ணமிக்கு வேற ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் இருக்குங்கிறதுக்காக சித்ரா பௌர்ணமி போய் சித்ரால வேற ஏதாவது ஒரு சித்திரை மாசத்துல ரெண்டாவது நவமியில மாத்துங்கன்னு சொல்ல முடியாது.
முடியாது.
இதே போலதான் வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், மாசி மகம், பங்குனி உத்திரம், ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு கோயிலும் வழிபாட்டு வழிபாடு நடத்தக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் பார்த்தோன்னா it's fixed. அந்தந்த கோயிலுக்கு ஒரு மாதிரி இருக்கும். தேர்தல் என்பது it is announce by the Election Commission of India. அந்த எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அந்த டேட்டுக்குள்ளார ஏதோ ஒரு கோயிலோட ஒரு திருவிழா வருகின்றது என்று சொன்னால் அந்த திருவிழா நடத்தக்கூடாது என்று எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் பல கோயில்களை பார்த்தோம்னா அப்படிதான் இருக்கும் இல்லையா? ஆகவே இது முதல்ல கவனிக்கணும். ரெண்டாவது பாருங்க, நீங்க அழகா சொன்னீங்க ஒரு காரணத்தை, திருவிழாக்களை முடக்குவதற்கான காரணத்தை இந்த அரசு கண்டுபிடித்திருக்கின்றது என்று சொல்லி இவர்கள் என்ன சொல்லியிருக்கார்கள், அந்த மாரியம்மன் கோயில் கூழ் ஊற்றக்கூடிய அந்த சமயத்துல ஒரு ஆட்டம் டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. நம்முடைய வழிபாட்டினுடைய அங்கமாக இருக்கக்கூடியது என்னன்னா அந்த ஆட்டம். இப்போ முருகனுக்குன்னா காவடி ஆட்டம் இருக்கும், கரகாட்டம். அந்த கரகாட்டத்தை கொச்சைப்படுத்தி இப்போ வந்து திராவிடத்துடைய சாதனை அது. அதே போல மான் ஆட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் என்று அந்த சாமியை ஒவ்வொரு கோயிலையும் வந்து ஊர்வலமாக அந்த உற்சவமூர்த்தி எடுத்து வரும்போது கூட ஒரு பல்லக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டுவாங்க. நீங்க பார்க்கலாம், நமக்கு பயமாக கூட இருக்கும் சில சமயத்தில் அந்த சாமியை கீழே விழுந்துருமோ அப்படி பயம் இருக்கும். ஆனால் அந்த சாமி அப்படியே ஆடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பல்லக்கை சுமந்து வரக்கூடிய அவர்கள் அந்த ஒரு அந்த அடி எடுத்து வைப்பதில் அந்த சுவாமி வந்து அப்படி ஒயிலாட்டம் ஆடி வரக்கூடிய போன்ற ஒரு பாவனை. ஆக இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்பது ஹிந்து மதத்துடைய ஒரு இன்றியமையாத ஒரு அங்கம் போல இருக்கக்கூடியது. ஒரு ஜோர் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மஜா. அதுதான் திருவிழாக்கு ஒரு எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட். அதாவது ரிலிஜன் ஒரு பாமார் பாமர மக்களையும் போய் சேர்வதற்காக சிம்பிளிஃபைடு ஃபார்முலாவாக கொடுத்துருக்காங்க. அதுல இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் வரும். ஆகவே இந்த அரசு என்ன நினைக்கிறது, இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை அது உள்ள திருவிழாக்களை தடை செய்வதன் மூலமாக ஹிந்து மதத்தை வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகக்கூடியவர்களை குறைக்க முடியுமா? இப்படி ஏதாவது காரணம் கண்டுபிடித்து இந்த திருவிழாக்களை முடக்குவதற்காக யோசித்து பிளான் போட்டு இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ என்று நீங்க ஆரம்பிக்கும் போதே சொன்னீங்க. அது சரி என்று தான் எனக்கும் படுகிறது. இதற்கு முன்னும் வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்துல இதே போல ஏதோ ஒரு காரணம் காட்டி திருவிழா முடக்கணும். இப்போ மார்கழி மாசம் வந்தாச்சு. மார்கழி மாசத்துல வந்து இந்த ஏதோ இந்த எக்ஸாம் வரும், டிசம்பர் மாதம் கடைசியில் வரும் இல்லையா, அந்த எக்ஸாம் வரும்.
ஆமா,
இப்போல்லாம் ஆஃப் இயர்லாம் அந்த டைம்லேயே வந்துடுது. மார்கழி மாசத்துல எந்த ஒளி ஒளிபெருக்கியும் இயங்கக்கூடாது, எல்லாம் சைலண்டாக இருக்கணும். ஏன்னா பசங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து இடையூறாக இருக்கிறது, மார்கழி மாதம் கொண்டாடாத. அப்ப எதெல்லாம் திருவிழாக்கள் என்று எந்த வடிவத்தில் இருக்கின்றதோ அது எல்லாவற்றையும் ஏதோ ஒரு காரணம் காட்டி முடக்கக்கூடிய முயற்சியை இந்த அரசு செய்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்க அழகா சொன்னீங்க அது. இப்ப அவுரங்கசீப் ஆட்சி காலத்துல நம்ம படிச்சிருக்கோம். அவங்க என்ன செஞ்சாங்க, எந்தெந்த புண்ணிய திருத்தலங்களுக்கு யாராவது போகிறார்களோ அவருக்கெல்லாம் வரி விதிப்பான். அந்த வரிக்கு பேர் ஜிசியா வரி. அப்போ கோயில்களுக்கு, அயோத்தி ராமர் கோயிலுக்கு போக முடியாது, போனோம்னா நிறைய பணம் இருக்கணும். அவ்வளோ பணம் நீ டேக்ஸாக கட்டினாதான் கோயிலுக்கு போக முடியும். காசிக்கு போறதா அவ்வளோ பணம் கட்டணும். அப்போ அவ்வளோ பணம் வந்து வருமானம் வந்து அந்த ஜிசியா டேக்ஸ் மூலமாக அவுரங்கசீப்புடைய கஜானாவுக்கு போனது. இன்றைக்கு இப்போ இருக்கிற ஆசை என்ன பண்ணுது, இன்டைரக்டா ஜிசியா வரி விதிக்கிறான். நீ ராமேஸ்வரத்துக்குள்ளார அந்த ஊருக்குள்ளார என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி உனக்கு என்ட்ரி டேக்ஸ்.
இங்க எப்படி போனாலும் நுழைவு வரி. அப்புறம் கோயில போனீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு கட்டணம், அதுக்கு ஒரு கட்டணம், பார்க்கிங் ஒரு கட்டணம், வரிசையா அது கட்டணம் கட்டணம், நிறைய கட்டணம். அப்ப ஜிஸ்யா வரி என்று சொல்லாமல் சொல்லி கட்டணங்கள் மூலமாக ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்தி கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை எப்படியா குறைக்க முடியுமா, அதை வச்சு கல்லா கட்ட முடியுமா, இப்படியே அந்த அரசு யோசிச்சு கொண்டிருக்கிறது. ஆகவே இது it's extension of Aurangzeb rule. இது தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப இந்த தேர்தல் வரதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் ரம்ஜான் வந்தது இல்லைங்களா? இப்போ இந்த திருவிழாவை காரணம் காட்டி இந்த திருவிழாவில் இங்க வந்து ஆட்டம் கூடாது, பாட்டம் கூடாது, திருவிழாவில் அமைதியாக நடத்தணும், ஏன்னா எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் எலெக்ஷன் முடிஞ்சாச்சு. இங்கே எலெக்ஷன் வந்து வேற எங்கேயோ நடந்துட்டு இருக்கு, இங்கே வட மாநிலங்கள் நடந்துட்டு இருக்கு, இங்கே எலெக்ஷன் முடிஞ்சாச்சு. அப்ப அங்க நடக்கும்போது இங்க உள்ள மாரியம்மன் கோயில்ல நடத்தக்கூடாது என்று சொல்லி தடுக்கிறான் என்று சொன்னால், இப்ப ரம்ஜான் வந்தது, எலெக்ஷன் முன்னாடி ரம்ஜான் வந்தது, நீங்க இந்த மாதிரி ரம்ஜானுக்கு கஞ்சி குடிக்கக்கூடாது, அது ஒரு மத அடையாளம், அது வந்து மத ரீதியாக ஓட்டு போடுவதை வலியுறுத்துகிறது நீங்க சொல்லி தடை பண்ணுவீங்களா? ஏன் பண்ணல? இதை பண்ண அதையும் பண்ணிருக்கணும்ல. ஆகவே இந்த அரசு திட்டமிட்டபடி ஹிந்துக்களை முடக்க நினைக்கக்கூடிய அரசு என்பதற்கு ஒரு உதாரணம் இந்த செய்தி. அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
சிறப்பு. இந்த பழைய மரக்காணம் கிராமத்துல கேசவன் அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த வழக்கை முன்னெடுத்து இப்ப வெற்றியும் ஆக்கி வச்சிருக்காரு. மற்ற கிராமத்துல இதே போல பல ஊர்கள்ல நடக்கும். அப்போ அங்க அப்பாவி மக்கள் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன சார் வழி இந்த மாதிரி?
நிச்சயமா அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்ப எல்லா கோயில்களும் இதே போல வந்து கோர்ட்ல போய் சென்று வாதாடி பண்ணக்கூடிய வசதி இருக்காது, தெரிஞ்சவங்களும் இருக்க மாட்டாங்க.
ஆமா,
இந்த மாதிரி பண்ணணுங்கிறது ஒரு தெரியாம கூட பல பேர் இருப்பாங்க. கிராமத்துல என்ன தெரியும் அவங்களுக்கு? அப்ப எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கிராமங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோயில்கள்ல இதே போல தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்கின்ற காரணத்தினால் என்று சொல்லி இந்த அரசு ஏற்கனவே பல திருவிழாக்களை தடை செய்திருக்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. நல்ல கேள்வி நீ கேட்டீங்க. இது ஒரு ஹிந்து ஹிந்து விரோத அரசு, திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மற்ற கோயில என்ன பண்ணுவாங்க? இப்ப இந்த கோயில் இந்த மாதிரி கேஸ் போட்டதுனால தீர்ப்பு வந்ததுனால நமக்கு தெரியுது. இவங்க கேஸ் போடாட்டி தெரிஞ்சே இருக்காது நமக்கு. அப்ப இதே போல வாய்ப்பு இல்லாத எத்தனையோ கோயில் இருக்கும், சின்ன சின்ன கிராமத்துல சின்ன சின்ன கோயில் இருக்கும். அங்கெல்லாம் என்ன நடக்குது யாருக்குமே தெரியாது. நிச்சயமாக அங்க உள்ள போலீஸோ அங்க உள்ள யாரோ ஒரு சில முஸ்லீம் அந்த போலீஸை போய் இந்த மாதிரி சார் அதை கொஞ்சம் தடை பண்ணுங்க சொன்னா ஒன்று கொஞ்சம் குண கவனிச்சா போதும், நிறுத்திடுவாங்க. இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அழகா சொன்னீங்க.
இப்ப பாருங்க, ஒரு இது ஞாபகத்துக்கு வருது. இந்த தேர்தல் சமயத்துல எந்த ஒரு வழிபாட்டு தலத்திலும் வந்து யாரும் மத பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் சொன்னது. தமிழ்நாட்டுடைய ஹிந்து சமய அறநிலையத்துறை ஹெச்ஆர்எம்சி டிபார்ட்மெண்ட் எல்லா கோயில்களுக்கும் ஒரு சர்க்குலரே அனுப்புறான். ஹெச்ஆர்எம்சி கீழே நிர்வாகத்தின் கீழ் வரக்கூடிய எந்த ஒரு கோயிலும் எந்த ஒரு தேர்தல் பிரச்சாரமும் நடத்தக்கூடாது, சர்க்குலர் போயாச்சு. அதை பத்தி நம்ம பேசணும். ஆனால் பல மசூதிகள்ல வெளிப்படையாக இங்க உள்ள எல்லா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போய் மசூதியில தொழுகை நடத்தி முடித்த பிறகு ஓட்டு கேட்டிருக்கிறார்கள், சர்ச்சில் கேட்டிருக்கிறார்கள். இன்றைக்குள்ள திமுக ஆட்சியுடைய பெரிய பெரிய தலைவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இப்ப நீங்க இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அப்ப ஏன் பாயல் அவங்க மேல? கட்டாயம் அது விதிமுறை மீறல் இல்லையா? Violation of code of conduct ஏன் வந்து மீறலை? ஏன் அந்த பாயலை? அப்ப நீங்க சொல்லக்கூடிய சட்டம் என்பது ஒருதலை பட்சமாக தான் இருக்கிறது. இன்னொன்று விஷயம், இந்த வழிபா வழிபடக்கூடிய உரிமை என்பது ஒரு அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படை உரிமை கொடுத்துருக்காங்க. சொத்து வச்சுக்கலாம், பேச்சுரிமை இருக்கிறது, எழுத்துரிமை இருக்கிறது. அதே போல நான் எந்த கடவுளை எப்படி வணங்க வேண்டும் என்பது என்னுடைய வழிபாட்டு உரிமை, தனிப்பட்ட உரிமை. அதிலே தலையிடுவதற்கு இந்த அரசாங்கம், அதிலே மூக்கொழிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்று இந்த அரசாங்கம் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட மத வழிபாட்டு உரிமையிலே தேர்தல் எங்கேயோ நடந்து கொண்டிருக்கின்றது சொல்லி அதை தடுப்பதற்கு போலீஸுக்கோ இந்த அரசுக்கோ எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. இது அப்பட்டமான உரிமை மீறல் தான், மத வழிபாட்டு உரிமை மீறல் செய்திருக்கிறது. அதனால நல்ல தீர்ப்பை கொடுத்த அந்த நீதிபதிகளுக்கு தலை வணங்குகிறோம். இதற்காக முயற்சியை முன்னெடுத்த அவர் பேர் என்ன? அன்பர் பேர் கேசவன்.
கேசவன்.
அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். கேசவன் போன்ற பல கேசவன் ஒவ்வொரு இடத்திலும் தோன்றினால்தான் நாட்டில் நலம் பிறக்கும். ஆகவே கேசவனையும் நாம் வணங்குகின்றோம். இந்த திமுக ஆளக்கூடிய திமுக அரசு ஹிந்து விரோத அரசு என்பதை நாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஹிந்துக்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரை இந்த எண்ணத்தை நாம் பதிவு வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு ஹிந்து விரோத அரசு என்பதை நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.
Okay sir.